ஏய், இன்டர்வியூ போறேன். எப்படி கெட்டப்லாம் பக்காவா இருக்கா? சூப்பருங்க, நீங்க சினிமாலே நடிக்கலாம். அப்படியா? ஆமாங்க, அவ்வளோ அழகு. அப்போ போகிற இடத்துல நிறைய பொண்ணுங்க என்னை சைட் அடிப்பாங்க. உனக்கு அது ஓகேவா? அது பரவாயில்ல, எத்தனை பேர் உங்களை சுற்றி சுற்றி வந்தாலும் நீங்கள் என் கிட்ட தான் வருவீங்கன்னு எனக்கு தெரியும். சரி, நான் கிளம்புறேன். இந்த தடவை கண்டிப்பாக வேலை கிடச்சிரும் காவேரி. ஓவர் குவாலிஃபைடுலாம் திரும்பி வரமாட்டேன். இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இவ்வளோ நாளாக நம்ம ஆஃபீஸ் மட்டும் தானே பார்த்துருக்கேன். இப்போது வேற எங்கேயாச்சும் ஒர்க் பண்ணி பார்ப்போம். வேலைக்கு இன்டர்வியூக்கு போறாருமா, ரொம்ப கஷ்டப்படுறாருமா. பார்க்கவே பாவமா இருக்கு. எனக்காக கஷ்டப்படுறாருன்னு நினைக்கும் போது ஒரு மாதிரியா இருக்கு. நானும் ரொம்ப பேசிட்டேன். மாப்பிள்ளைய நம்பவே மாட்டேன்னு சொன்னேன். அதான் தம்பி இங்க கிளம்பி வந்துட்டாரு. பாவண்டி அவரு. நான் அப்படிலாம் பேசியிருக்க கூடாது. மாப்பிள்ளை இவ்வளோ நல்லவரா இருப்பாருன்னு எனக்கு தெரியலடி. உங்க அப்பா போனதுக்கு அப்புறம் எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை வர மாட்டேங்குது. எல்லாருமே உங்களுக்கு கெடுதல் பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு பயம் இருந்துகிட்டே இருந்தது. அதான் நான் என்னென்னமோ பேசிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி எங்க கம்பெனில இருந்து நான் எல்லா பொறுப்புலையும் இருந்து வெளியே வந்துட்டேன். ஆனா பிசினஸ் இன்னும் உங்க ஃபேமிலி கிட்ட தானே இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் ஒரே பிசினஸ்ல வேற இருக்கோம். எங்களோட மீட்டிங்ல எல்லாம் உங்களை தான் நான் இஷ்னாவே சொல்லுவேன். நீங்க தான் எங்களோட காம்படிட்டர். என்ன சார், உங்க ஆஃபீஸ் ரகசியங்கள் எல்லாம் நான் எடுத்துட்டு போறதுக்காக தான் இங்க ஜாயின் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்க எங்களுக்கு ஓவர் குவாலிஃபைட் சார். எனக்கும் மேலான போஸ்ட் தான் நான் உங்களுக்கு தர முடியும். அதனால என் நிலைமை உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு நம்ம குழந்தைய பத்தி கவலையா இருக்கு. குழந்தைய பத்தி என்ன கவலை? எந்த ஸ்கூல்ல படிக்க வைக்க போறோம், எப்படி கல்யாணம் பண்ண கொடுக்க போறோம், அதை பத்தி பயப்படுறியா? அது இல்ல மாமா, குழந்தை நல்லபடியா பிறக்கணுமேனு எனக்கு கவலையா இருக்கு. இப்ப நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். அதுல ஒரு அம்மா அவங்க குழந்தை பிறக்கும் போதே உடம்பு சரியில்லையாம். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த லேடி அவங்க சொந்தத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தானா. மாமா, நான் நிறைய இடத்துல படிச்சிருக்கேன். சொந்தத்திலே கல்யாணம் பண்ணா பிறக்க போற குழந்தைக்கு பிரச்சனை வரும்னு. நாமளும் சொந்தத்துல தானே மாமா கல்யாணம் பண்ணியிருக்கோம். அதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது கங்கா. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? இப்போ உங்க அம்மா எங்க அம்மா இவங்க எல்லாருமே சொந்தத்துல கல்யாணம் பண்ணவங்க தானே. ஆனா நம்மளாம் நல்லா தானே பிறந்திருக்கோம். அதெல்லாம் தூரத்து சொந்தம் இல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஆனா நெருங்கின சொந்தம். இப்போ நீ இதை பத்திலாம் யோசிச்சாதான் நம்ம குழந்தைக்கு கஷ்டம். நீ இதை பத்தி இப்ப யோசிக்காத, எல்லாமே நல்லபடியா நடக்கும் கங்கா. காவேரி, சொந்தத்துல கல்யாணம் பண்ணா பிறக்க போற குழந்தைக்கு பிரச்சனை வருமா? அது உண்மையா? அப்படிலாம் இல்லக்கா, அது எல்லாருக்குமே கிடையாது. நீ எதுக்கு இதெல்லாம் யோசிக்கிற? இதுக்குதான் நான் அப்பவே சொந்தத்துல கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேன். நீ அதுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லல. உனக்கு அப்ப குமரனை பிடிக்கல. ஏன் கங்கா, வயித்துல புள்ள இருக்குன்னு தெரிஞ்சதுல இருந்து நீ சந்தோஷமா இருக்க. காவேரியை யோசிச்சு பாரு. தனியா தெரிஞ்சா புள்ளைய வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டா. காவேரிக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கட்டும். இப்ப பண்ண போற டெஸ்ட் ரிசல்ட் நல்லபடியா வரட்டும். நான் கோயில்ல வேண்டியிருக்கேன். என்ன கங்கா, என்னதான் ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி கோவமா பேசுற? அம்மாக்கு கவலையெல்லாம் காவேரி மேலதான் இருக்கு, என் மேல இல்ல. நான் இப்படி பயமா இருக்குமான்னு சொன்னேன்னா அதுக்கு அம்மா என்னதம்மா சொன்னாங்க? காவேரி குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு கோயில்ல வேண்டுதல் வச்சிருக்கான்.